உள்ளூர் பாடகி வின்னி கே என்று அழைக்கப்படும் வின்னி கோக் ஆடம்பர சொத்து திட்டத்திற்கான தூதர் வாய்ப்பை வழங்கிய டத்தோ என்று கூறிக்கொண்ட ஒருவரால் ஏமாற்றப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதனால் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் ரிங்கிட்டை இழந்துள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒரு நெருங்கிய நண்பர் மற்றும் தொலைக்காட்சி தொகுப்பாளர் மூலம் தன்னை ஒரு சொத்து மேம்பாட்டர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்ட நபரை சந்தித்ததாக கோக் கூறினார். அவர் வீசாட் மூலம் தன்னை தொடர்பு கொண்டு எட்டு லட்சம் ரிங்கிட் முதல் ஒரு மில்லியன் ரிங்கிட் வரை கட்டணத்துடன் ஒரு பிரத்யேக பிராண்ட் தூதராக தம்மை நியமிப்பதாக உறுதியளித்தார். திட்ட செயல்படுத்தல் கட்டணமாக பணத்தை மாற்றும்படி அவர் தம்மிடம் கேட்டார். இதனை அடுத்து அவர்களை நம்பி பணம் செலுத்த தொடங்கியதாக இன்று விஸ்மா எம்சிஏவில் நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் கூறினார். செப்டம்பர் மற்றும் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு இடையில் கோக் அவருக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கிட் ரொக்கமாகவும் ஆன்லைன் கட்டணமாகவும் செலுத்தினார். அந்த நபர் அதை சில நாட்களுக்குள் திருப்பித் தருவதாக உறுதி அளித்த பிறகு மொத்த தொகை பின்னர் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் ரிங்கிட்டாக உயர்ந்தது என்றும், ஆனால் அவர் மாயமாகி விட்டதாகவும் தெரிவித்தார். இதனை அடுத்து கடந்த ஆண்டு அக்டோபரில் ஷா ஆலம் காவல் தலைமையகத்தில் தாம் புகார் செய்ததாக அவர் கூறினார். தம் குடும்பத்தினரை பற்றி கவலைப்பட்டதால் தாம் அமைதியாக இருந்ததாகவும், ஆனால் இப்போது இந்த மோசடிகளில் மக்கள் எவ்வளவு எளிதில் விழ முடியும் என்பதை மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தாம் இந்த புகாரை அளித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.